இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறது. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா இன்னைக்கு ஈவினிங் ஃபுல்லா வந்துட்டே இருக்கோம்னு சொல்றாங்க. கடல்ல கரைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாரும் ஹாப்பியா வந்து கலர்ஃபுல்லா வந்து பார்த்துட்டு போறாங்க. பேட்ச் பேட்சா வந்து பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்கு.
நீங்க எங்க இருந்து வந்திருக்கீங்க? எத்தனை வருஷமா வந்துட்டு இருக்கீங்க?
என் நேம் அருணாச்சலம். நாங்கள் டி நகர்லேருந்து வரோம். லாஸ்ட் டென் இயர்ஸாக வந்துட்டு இருக்கோம். இது டென்த் இயர் இது. இல்லை, இந்த வாட்டி ரொம்ப ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிருக்காங்க. பிஃபோராக வந்து நாங்களே எடுத்துகிட்டு போவோம், கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். இப்போ எல்லாம் கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்டாக பாதுகாப்பாக இருக்குது.
செக்யூரிட்டி போன வருஷத்தோட இந்த வருஷம் கொஞ்சம் நல்லா தான் இருக்கு.
சிஸ்டம் அதிகமாக தான் இருக்குது. ஜனங்களை விநாயகர் அதிகமாக விற்கிறாங்க. முன்ன விட அதிகமாக தான் இருக்குது. இப்போ நாங்கள் முன்னெல்லாம் இதில் போய் கரைச்சிருந்தோம் நம்ம நீலாங்கரையில். இப்போ எங்களுக்கு சென்னை
புதுசாக அந்த கிரேன் இருக்கு இல்லையா, நாங்கள் இதுவரை மேனுவலாக தான் பண்ணுவோம். அவங்களுக்கு பே பண்ணிவிடுவோம், அவங்க தூக்கி இப்போ ஃபிஷர்மேன் உள்ளே போட்டுருவாங்க. இப்போ இந்த கிரேன் இறங்கி ரொம்ப அட்வான்டேஜாக இருக்குது. ஈஸியாக வேலை முடிச்சிடுறோம்.
Welcome back to the Rudra Tandavam YouTube channel. இன்னைக்கு ஒரு ஆரவாரமான இடத்துக்கு தாங்க வந்திருக்கோம். pattinapakkam வந்திருக்கோம். விநாயகர் சதுர்த்தி அதுமா அஞ்சாவது நாள் வந்து பிள்ளையாரை கரைக்கிறதுக்காக இங்க ஏகப்பட்ட மக்கள் வந்து குவிஞ்சிருக்காங்க. அதை பத்தி தான் இன்னைக்கு வீடியோ ஃபுல்லா பார்க்க போறோம். வாங்க போய் பார்க்கலாம். ஆனா எங்க இருந்து வரீங்க? எவ்வளவு வருஷமா வந்துட்டு இருக்கீங்க? உங்க பேரு?
நான் ரெண்டு வருஷமா வந்துட்டு இருக்கேன் நான். ஆக்சுவலாக நான் ஆர்மியில் மிலிட்ரி போலீஸாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். நான் கிண்டிலேருந்து வந்திருக்கேன் நான்.
சரி, இத்தனை வருஷமா பார்த்துட்டு இருப்பீங்க. இந்த வருஷத்துல என்னென்ன மாதிரியான செலிப்ரேஷன்லாம் இருக்கு? போலீஸோட ப்ரிகாஷன்லாம் எப்படி இருக்கு சார்?
நல்லா சிறப்பான ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. எல்லா இதுவும் ஃபர்ஸ்ட் சேஃப்டி தான் மெயினாக. அவங்க எல்லாமே போலீஸ் வந்து ஃபுல்லாக நல்லா சேஃப்டியை ஃபர்ஸ்ட் இது பண்ணியிருக்காங்க. எந்த இடத்துல கரைக்கணும், எந்த இடத்துல கரைக்கக்கூடாது, எல்லா இடத்துலையும் பக்காவான இது கார்டு கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்கு, சிறப்பான ஏற்பாடுகள்.
Okay okay, thank you sir. Ah sir, உங்க பேரு, நீங்க எத்தனை வருஷமா வரீங்க, எங்க இருந்து வந்துட்டு இருக்கீங்க?
நம்ம பேர் ஜிதேந்திர குமார், சவுகார்பேட்டிலேருந்து வரேன். இது பன்னெண்டு வருஷம்லேருந்து வந்துட்டு இருக்கேன்.
ஓகே ஓகே, நீங்க இவ்வளவு வருஷமா பாத்துட்டு இருக்கீங்க. இந்த வருஷத்துக்கு என்ன மாதிரியான செலிப்ரேஷன் இருக்கு? கவர்மெண்ட் என்ன மாதிரியான செக்யூரிட்டி சிஸ்டம்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க?
இந்த மாதிரி சூப்பர் போலீஸ் பிரசாசன் கவர்மெண்டோட நல்லா சப்போர்ட் இருக்கு. சூப்பர். கணபதி கணபதி பப்பா மோரியா.
ஓகே ஓகே, அக்கா, எங்க இருந்து வந்திருக்கீங்க?
நாங்க கோடம்பாக்கத்துல இருந்து வரோம்.
எத்தனை வருஷமா வந்துட்டு இருக்கீங்க அக்கா?
நாங்க ரொம்ப ரொம்ப வருஷமா வந்துட்டு இருக்கோம்.
ஓகே, நீங்க ரொம்ப வருஷமா வந்திருக்கீங்க. இந்த வருஷம் எப்படி இருக்கு செலிப்ரேஷன்?
நல்லா இருக்கு.
போலீஸ்லாம் எவ்வளவு பேரு? நல்லா
நல்லா வந்து இது பண்ணிருக்காங்க.
தேங்க்யூக்கா. இப்போ நீங்க என்ன மாதிரியான பிள்ளையாரை வந்து கொண்டு வந்திருக்கீங்க, இல்ல நார்மலா வந்தீங்களா?
இல்ல, பிள்ளையார் கொண்டு தான் வந்திருக்கோம். பிள்ளையார்.
ஓகே ஓகே, இப்போ அஞ்சு நாள் வந்து பிள்ளையார் வந்து நம்மளோட இருந்திருக்கோம். இப்போ வந்து நம்ம அதை கரைக்க போறோம். அது பார்க்க பண்றோம்.
அதுதான்
டெய்லி சக்கரை பொங்கல் சுண்டெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கீங்களா?
ஆமா ஆமா.
எல்லாருக்கும்
அப்பாவா இருந்தாரு, அவர் போறதுதான் ஃபீலிங். இருந்தாலும் என்ன பண்றது, அவர் அனுப்பிச்சு வைக்கணும்ல. அதான் நாங்க எல்லாம் டான்ஸ் ஆடிட்டு ஜாலியா வந்தோம். இதெல்லாம் நாங்களும் எப்பவுமே ரெகுலரா ஆட போறது. அன்னைக்கு ஒரு நாள் செம்ம ஆட்டம்.
எத்தனை வருஷமா வந்துட்டு இருக்கீங்க நீங்க?
நாங்க இருபத்தாறு வருஷம். ஓகே, வரது வரது இருபத்தி ஆறு வருஷம் வச்சிருக்கோம் பிள்ளையாரு.
இப்ப இத்தனை வருஷமா நீங்க வந்துட்டு இருக்கீங்க, இந்த வருஷம் என்ன மாதிரியான செலிப்ரேஷன்லாம் நடந்துட்டு இருக்கு? நீங்க பார்த்த வருஷம்
பயங்கர டான்ஸ்.
இந்த வருஷம் ஆமா, லேடிஸ்ல லேடிஸ்ல டான்ஸ் ஆடினாங்க, செம்ம குத்து. லேடிஸ்ல இருந்து சின்ன பசங்கல இருந்து எல்லாருமே நல்லா டான்ஸ், செம்ம டான்ஸ்.
நான் என் பேர் பிரமிளா, நான் தண்டையார்பேட்டிலேருந்து வரேன். இவங்க எங்க இங்கே வந்து ஃபெஸ்டிவல், இங்கே திருவிழா நடக்குது, அதுக்காக வந்தோம். இங்கே விநாயகர்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இது வரைக்கும் நான் பார்த்ததில்ல, இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறது. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனால் இன்னைக்கு ஈவினிங் ஃபுல்லாக வந்துட்டே இருக்கோம்னு சொல்கிறாங்க. கடலில் கரைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாரும் ஹாப்பியாக வந்து கலர்ஃபுல்லாக வந்து பார்த்துட்டு போகிறாங்க. பேட்ச் பேட்சாக வந்து பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. இதான் ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு.
ஓகே ஓகே இங்க இருக்க செக்யூரிட்டி சிஸ்டம்லாம் எப்படி இருக்கு? போலீஸ் எப்படி பாத்துக்கறாங்க மக்களை?
செக்யூரிட்டி சிஸ்டம்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. நிறைய போலீஸ்காரங்க இருக்காங்க. இப்போ கடல்ல தண்ணியில பாத்தீங்கன்னா யாரையுமே இங்க அலோ பண்ணல தண்ணியில. அப்புறம் கோஸ்ட் கார்டு இருக்கு. அப்புறம் அந்த drone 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 safety இருக்கு, கோஸ்ட் கார்டு இருக்கு, போலீஸ்காரங்க நிறைய இருக்காங்க. ஸோ எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காதுன்னு நாங்கள் நம்புறோம். நாங்கள் வந்து விநாயகர் சதுர்த்தியில இப்போ வீட்டில் பார்த்தீங்கன்னா சின்னதாக நாங்கள் விநாயகர் வச்சு நாங்கள் அதை சாமி கும்பிட்டுட்டு அதை அன்னைக்கே போட்டுருவோம். இல்லைன்னா தேர்ட் டே போடுவோம். தேர்ட் டே ஃப்ரைடேன்றதுனால இன்னைக்கு ஃபிஃப்த் டே இன்னைக்கு எல்லாருமே இன்னைக்கு டிஸ்ட்ரிபியூ எல்லாருமே கடலில் போடுறாங்க. இதுதான் வழக்கம்.
நீங்க எங்க இருந்து வந்திருக்கீங்க? எத்தனை வருஷமா வந்துட்டு இருக்கீங்க?
என் நேம் அருணாச்சலம். நாங்கள் டி நகர்லேருந்து வரோம். லாஸ்ட் டென் இயர்ஸாக வந்துட்டு இருக்கோம். இது டென்த் இயர் இது.
இப்ப பத்து வருஷமா நீங்க வந்துட்டு இருக்கீங்க. அந்த செலிப்ரேஷனுக்கு இந்த செலிப்ரேஷனுக்கு எப்படி இருக்குண்ணா?
இல்லை, இந்த வாட்டி ரொம்ப ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிருக்காங்க. பிஃபோராக வந்து நாங்களே எடுத்துகிட்டு போவோம், கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். இப்போ எல்லாம் கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்டாக பாதுகாப்பாக இருக்குது எல்லாமே.
கவர்மெண்ட் எந்த அளவுக்கு வந்து செக்யூரிட்டி சிஸ்டம் கொடுத்துட்டு இருக்காங்க?
இல்ல, நல்லா கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த வருஷம் வந்து புதுசாக பார்த்தீங்கன்னா இந்த இந்த ட்ரையாங்கிள் வச்சிருக்காங்க, அது நல்லா இருக்கு. ட்ராலி வச்சு நல்லா இருக்குது. எல்லாமே சூப்பராக அமைஞ்சிருக்கு. பாதுகாப்பு இருக்காங்க. என்ன வரும்போது இன்னும் கொஞ்சம் ஸ்லோவாக கொடுத்தா நல்லா இருக்கும். இன்னும் கொஞ்சம் ஸ்லோவாக கொடுத்தா நல்லா இருக்கும். கொஞ்சம் ரொம்ப ஸ்பீடாக வரதா இருக்கு. ஏன்னா ஒரு வாரமா வச்சிருந்து நாங்கள் கரெக்டாக வந்துட்டு இருக்கோம். ஆனா கொஞ்சம் போலீஸ் ரொம்ப அவங்களுக்கு ப்ரெஷர் புரியுது. ஆனா கொஞ்சம் நிதானமா வந்தா நல்லா இருக்கும். ஏன்னா ஒரு வாரமா காத்திருந்து அந்த இந்த ஒரு நாளைக்கு எதிராக இவ்வளவு நாள் எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அங்கிருந்து வரும்போது ரொம்ப ஸ்பீடா வர வைக்கிற மாதிரி இருக்கு. கொஞ்சம் அது கொஞ்சம் ஸ்லோ பண்ணா வச்சுங்களேன், இன்னும் நல்லா இருக்கும். ஓகேங்க. வெற்றி விநாயகருக்கு, வெற்றி விநாயகருக்கு, வீர விநாயகருக்கு. பாதுகாப்பு.
எங்க இருந்து வரீங்க? எத்தனை வருஷமா வந்துட்டு இருக்கீங்க?
நாங்கள் வெங்கடாச்சலம் மூணு ஸ்ட்ரீட்லேருந்து வரோம். நாங்கள் தொடர்ந்து ஒரு எட்டு வருஷமா வந்துட்டு இருக்கோம். என் பேர் செல்வம்.
ஓகே ஓகே இப்போ எட்டு வருஷத்துக்கு அந்த வருஷத்துக்கு என்ன டிஃபரெண்ட் இருக்கு சார்?
டிஃப்ரெண்ட் நிறைய இருக்கு, நிறைய இருக்கு டிஃப்ரெண்ட்.
என்னென்ன மாதிரியான டிஃபரெண்டா இருக்கு? என்னென்ன மாதிரியான செக்யூரிட்டி சிஸ்டம்லாம் இங்க வந்து அமைஞ்சிருக்கு?
செக்யூரிட்டி போன வருஷத்தோட இந்த வருஷம் கொஞ்சம் நல்லா தான் இருக்கு. எந்த விதமான குறைபாடெல்லாம் எதுவும் கிடையாது. எங்களுக்கும் எந்த தொந்தரவும் இல்லை. நாங்கள் கரெக்டாக வரோம். வருஷம் வருஷம் நாங்கள் வந்து சாமி கும்பிட்டு நாங்கள் நாங்கள் போட்டு கரெக்டாக போயிடுவோம்.
என்னென்ன மாதிரியான பிள்ளையார் இது வரைக்கும் எத்தனை பிள்ளையார்லாம் வந்திருக்கு சார்?
டிஃப்ரெண்ட் பிள்ளையார் நிறைய இருக்குது. பால விநாயகர், மோக விநாயகர், அந்த மாதிரி நிறைய இருக்குது.
Okay okay thank you.
Thank you.
Tiruvallur மாவட்டம் பூந்தமல்லி ஒன்றியம் நசரத்பேட்டை கிராமம். இப்போ பொதுவாக வைக்கிற விநாயகர் இருபத்தி நாலு வருஷம் வச்சுக்கிறோம். நாங்கள் சக்தி சண்முக விநாயகர் பேரை வச்சு வருஷம் வருஷம் நாங்கள் pattinapakkam வந்து கரைக்கிறோம். தொடர்ந்து விநாயகர் எங்களுக்கு நல்ல அருள் தரதுனால முதல் கடவுள், அதனால் நாங்கள் சிறப்பாக செஞ்சு அஞ்சு நாள் பூஜையை செஞ்சு காலையில் அபிஷேகம் தீபாராதனை பண்ணி மெட்ராஸ் சென்னைக்கு வந்து இங்கே தான் கரைச்சிட்டு போவோம். இங்கேருந்து பூந்தமல்லி செ- சென்னை சென்னையிலேருந்து இருபத்தி நாலு கிலோமீட்டர் பூந்தமல்லி நசரத்பேட்டை கிராமம்.
இருபத்தி ஆறு வருஷமா நீங்க வரேன்னு சொல்றீங்க. இருபத்தாறு வருஷத்துக்கும் இப்போக்கும் என்ன டிஃபரன்ஸ் இருக்கு? கூட்டம் அதிகமா இருக்கா, இல்ல வந்து செக்யூரிட்டி சிஸ்டம் அதெல்லாம் எப்படி இருக்கு?
சிஸ்டம் அதிகமாக தான் இருக்குது. ஜனங்களை விநாயகர் அதிகமாக விற்கிறாங்க. முன்ன விட அதிகமாக தான் இருக்குது. இப்போ நாங்கள் முன்னெல்லாம் இதில் போய் கரைச்சிருந்தோம் நம்ம நீலாங்கரையில். இப்போ எங்களுக்கு சென்னை டீ சிலர்லாம் ஏரியிலே கரைச்சிருவாங்க நிறைய பேர். ஏன்னா வர மாட்டாங்க. ஆனால் அலோவ் பண்ணுறதில்ல. எங்களை மட்டும் பொதுவாக இருந்து சீக்கிரமாக அனுப்பிச்சிடுவாங்க. நான் சீக்கிரம் வந்து கரைப்போம். போலீஸ் பந்தோபஸ்து நல்லா தான் இருக்குது. இந்த கரைக்கிறது தான் எங்களை உள்ளே விட மாட்டாங்க. ஏன்னா ஏரி வெளியில் அனுப்பிச்சிடுவாங்க. கற்பூரம் தீபாரத்தனை பண்ணி யாராங்க.
சரி, ஓகே. இப்போ அஞ்சு நாளா வந்து பிள்ளையார் வந்து நம்ம டெய்லி படிச்சு நிறைய செலிப்ரேஷன் ஊருக்குள்ளே நிறைய விஷயங்கள் நடந்திருக்கும். அதெல்லாம் நீங்க எவ்வளவு மிஸ் பண்றீங்க?
எதுவும் நான் மிஸ் பண்ணல மேடம், எல்லாம் கரெக்டாக தான் பண்ணுறோம்.
ஓகே ஓகே என்ன மாதிரியான படையெல்லாம் நீங்க பண்ணுவீங்க?
சுண்டல், கொழுக்கட்டை, புளியோதரை, சக்கரை பொங்கல், கேசரி, வடை, ப எல்லாம் வச்சு தான் பண்ணுவோம் மேடம்.
இந்த அஞ்சு நாளுமே இது எல்லா பூஜையும்
அஞ்சு நாள் ஆமாம். அவல்கல்ல பொரி, சாத்துக்குடி, ஆப்பிள் எல்லாம். அப்போ அவர் என்ன தேவையோ அதெல்லாம் இப்போ மலாம்பழம், மாதுளம்பழம் எல்லா பழமும் வச்சு காலை மாலை ரெண்டு வேளையும் பூஜை பண்ணி பசங்க சின்ன சின்ன பசங்களை பிரசாதம் கொடுப்போம். டெய்லி பூஜை நடக்கும். அவங்கவுங்க ஒரு ஒரு நாளைக்கு பண்ணுவாங்க மேடம். சாமி வீதி உலாவும் போவோம்.
சார், உங்க நேமு, எங்க இருந்து வரீங்க, எத்தனை வருஷமா வரீங்க?
மோகன்ராஜ். நாங்கள் ராயபுரத்தில் வந்து வரோம்.
எத்தனை வருஷமா வந்துட்டு இருக்கீங்க?
மோர் தென் தேர்ட்டி இயர்ஸ் வந்துட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே முப்பது வருஷமா இருக்கிற செலிப்ரேஷனை விட இந்த வருஷம் என்னென்ன மாதிரியான புதுசா கொண்டு வந்திருக்காங்க?
ஆமாம். புதுசாக அந்த கிரேன் இருக்கு இல்லையா, நாங்கள் இதுவரை மேனுவலாக தான் பண்ணுவோம். அவங்களுக்கு பே பண்ணிவிடுவோம், அவங்க தூக்கி இப்போ ஃபிஷர்மேன் உள்ளே போட்டுருவாங்க. இப்போ இந்த கிரேன் இறங்கி ரொம்ப அட்வான்டேஜாக இருக்குது, ஈஸியாக வேலை முடிச்சிடுறோம். லாஸ்ட் மந்த் லாஸ்ட் இயர்லாம் பார்த்தீங்கன்னா எட்டு நாள் இருந்தது. இந்த வருஷம் நாலு நாள்லேயே முடிஞ்சிருச்சு. அது கொஞ்சம் எங்களுக்கு டிசப்பாயின்மெண்ட்டாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. மற்றபடி செலிப்ரேஷன் பார்க்கறதுக்கு பார்த்தீங்கல்ல எவ்வளோ திருவிழாமா இருக்குல்ல, நல்லா என்ஜாய் பண்ணோம், சூப்பராக இருக்குது.
இப்போ நீங்க கலர்லாம் பூசிருக்கீங்க, இது என்னென்ன மாதிரியான செலிப்ரேஷன்?
இது நார்த் இந்தியன்ஸ் அங்கே போய் என்ன பக்கத்துலேயே வச்சுருந்தாங்க. அவங்க எங்கள் கூட சேர்ந்து என்ஜாய் பண்ணாங்க. ஸோ நான் எங்களுக்கு ஸ்வீட் அவங்களுக்கு பரிமாறணும், அவங்களுக்கு சாயம் பூசினாங்க, நல்லா என்ஜாய் பண்ணாங்க. நார்த் இந்தியன்ஸ் பண்ணாங்க எல்லாம். அது நல்லா ஒரு நல்லா என்ஜாய்மெண்ட்டாக ஜாலியாக இருந்தது.
Okay okay thank you thank you sir.
Thank you.
Hi sir, உங்க நேம், நீங்க எங்க இருந்து வரீங்க, எத்தனை வருஷமா வந்துட்டு இருக்கீங்க சார்?
வணக்கம்மா, என்னுடைய பேர் ரத்னம். அஹ் நான் வந்து அட்வைசர் ஸ்மித்தோடைய ஜோன் தேர்ட்டினுடைய அசிஸ்டன்ட் மேனேஜரு, ஜோனல் மேனேஜரு. ஆக்சுவலாக நாங்கள் ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் இந்த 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 சிலை திரைப்ப கரைக்கிற விஷயத்தில் நாங்கள் வந்து எங்களோட டீம் வந்து பெரிய ரோல் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயரை கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் வந்து இந்த ஏற்பாடுகள் க கரைக்கிறதுக்கான ஏற்பாடுகள் வந்து ரொம்ப நல்ல சிறப்பாக பண்ணியிருக்காங்க. இவ்வளோ போலீஸ் ஃபோர்ஸ் முன்னாடி லாஸ்ட் இயர் அவ்வளோ இல்லை. அதே மாதிரி இத்தனை ட்ராக் கிடையாது, இத்தனை வந்து கிரேன்ஸ் முடி கிடையாது. லாஸ்ட் இயர் வந்து எல்லாமே கொஞ்சம் கம்மியாக இருந்தது. இந்த டைம் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க.
மக்கள் வந்து இப்போ பாருங்கன்னா ஈஸியாக வந்துட்டு ஈஸியாக கடகடன்னு போயிட்டுருக்காங்க. முன்னாடி வந்து ரொம்ப அப்படியே இங்கே அப்படியே இந்த இந்த கடற்கரை ஃபுல்லாகவே வந்து சிலையாக நிறைஞ்சிருந்தது. இப்போ சிலைகள் வர வர போயிட்டே இருக்குது. இதை பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. நல்ல விரிவான ஏற்பாடு. போலீஸ் வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க. வர வண்டிகள்லும் சரி, மக்களையும் சரி, இங்கே கரைக்கிற இதுவும் சரி, மக்களுக்கு எந்த சிரமமும் இல்லாமல் அருமையான ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. முதல்ல போலீஸுக்கு நம்ம பெரிய நன்றி சொல்லணும், போலீஸ் துறைக்கு.
பேரு, நீங்க எவ்வளவு நாளா இங்க வந்துட்டு இருக்கீங்க, எங்க இருந்து வரீங்க?
என் பேர் அமித் ஜவஹர். நான் ஃபஸ்ட் டைம் தான் இங்கே வரேன். டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக சென்னையில் இருக்கேன். சரி, ஃபஸ்ட் டைம் தான் பார்க்க வந்தேன் நான்.
ஓகே, ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க, எப்படி இருக்கு இந்த செலிப்ரேஷன்?
செலிப்ரேஷன் பயங்கரமாக இருக்குது. இதுக்கு முன்னாடி ரொம்ப கூட்டமாக இருந்தது. ரொம்ப அப்படியே ஃபுல் மியூசிக் ஜாலியாக இருந்தாங்க எல்லாரும். ஏதோ ஃபெஸ்டிவல், பெரிய ஃபெஸ்டிவல் மாதிரி ஜாலியாக கொண்டாடுறாங்க. நான் சவுத்தில் இவ்வளோ நடக்கும்னு எதிர்பார்க்கல. நார்த்தில் நிறையா பார்த்துருக்கேன், சவுத்தில் இதான் ஃபஸ்ட் டைம். பயங்கரமாக இருக்குது. The government is doing good. The police are actually taking actions. அவங்க டிராஃபிக் கண்ட்ரோல் பண்ணிட்டு உள்ளே எடுத்துட்டு வரதுலேருந்து அந்த ரோட் ஃபுல்லாக பார்த்து நல்லா தான் பண்ணிட்டு இருக்காங்க.
அக்கா, உங்க பேரு, நீங்க எங்க இருந்து வந்திருக்கீங்க?
நாங்க அண்ணா நகர் அனிதா, இவங்க செல்வநாயகி.
ஓகே, எத்தனை வருஷமா நீங்க பிள்ளையார பாக்கிறதுக்காக வந்துட்டு இருக்கீங்க?
நாங்க பத்து வருஷமா எங்க ஏரியால வச்சுட்டு இருக்கோம். ஆனா வந்தது ஊர்வலம் வந்தது இதான் ஃபர்ஸ்ட் இயர்.
எப்படி இருக்கு இங்க இருக்க செக்யூரிட்டி சிஸ்டம்? எவ்வளவு போலீஸ் இருக்காங்க எல்லாம்?
சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு. எங்களுக்கு வந்து சட்டம் ஒழுங்கு இந்த வருஷம் தான் ரொம்ப அருமையா இருக்கு. ரொம்ப அருமை. அஞ்சு நாள் சிம்பிளா சிம்பிளா இருந்தாலும் ரொம்ப என்ஜாய்மெண்ட், பயங்கர என்ஜாய்மெண்ட்.
ஓகே, இவ்வளவு நாள் பிள்ளையார் வந்து நம்மளோட இருந்தாரு, இப்படி திடீர்னு அவரை கரைக்கும் போது உங்களுக்கு கஷ்டமா இருக்கும்ல, அது எப்படி?
இல்ல இல்ல அது வந்து வரலாறு இல்ல, அது வந்து நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, கரைச்சி தான் ஆகணும். ஆனா அது ஃபைவ் டேஸ் இருந்தாலும் எங்களுக்கு ஓகே தான். ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
பேரு, நீங்க எங்க இருந்து வரீங்க, எத்தனை வருஷமா வந்துட்டு இருக்கீங்க?
என் பேர் வந்து ரஜினி முரளி. நான் வந்து வெஸ்ட் மாம்பலத்தில் புஷ்பவதி மலத்தர்லேருந்து வரோம். எங்கள் இது இருபத்தேழாவது வருஷம் எங்களுது. வருஷம் வருஷம் இந்த மாதிரி எங்கள் தெருவில் இருக்கவங்க, பக்கத்து பக்கத்துலவங்க எல்லாம் சேர்ந்து சூரிய விநாயகர் நண்பர்கள் குழு, எங்கள் இதோட பேர் விநாயகர் பேர் சூரிய விநாயகர் நண்பர்கள் குழு. இதில் எல்லாரும் நம்ம தெருவில் இருக்கவங்க எல்லாரும் பண்ணுவாங்க. எல்லாரும் சேர்ந்து ஒத்துழைச்சா பண்ணுறது தான் இது. லேடிஸ் இவங்க எல்லாமே எல்லாருமே எங்கள் லேடிஸ் எல்லாருமே சேர்ந்து ஒத்துழைப்பு பண்ணுறது. எல்லாம் பின்னாடி வாங்கம்மா, எல்லாரும் சேர்ந்து பண்ணுறது தான் இது. விளக்கு பூஜை பண்ணுவோம். வெள்ளிக்கிழமை விளக்கு பூஜை நடந்தது. சனிக்கிழமை சமதி சமபந்தி போட்டோம். எல்லாருக்கும் எல்லா மக்களுக்கும் சமபந்தி போட்டு எல்லாருக்கும் எல்லாமே பண்ணுறோம். அதே மாதிரி போலீஸ் கொடுத்த ரூட்டில் வந்து எடுத்துன்னு வந்து கடலில் சேர்த்துட்டோம். இதோ போறாரு இவர் தான் எங்கள் பிள்ளையாரு சூரிய விநாயகர். சூரிய விநாயகருக்கு சூரிய விநாயகர் சூரிய விநாயகர் நண்பர்கள் குழு. எங்க இதோட பேரு சூரிய விநாயகர் நண்பர்கள் குழு, வெஸ்ட் மாம்பலம் புஷ்பவதி அம்மாள் தெரு.
என் பேர் ஞானசேகர்.
ஓகே
விஜிலன்ஸோட இப்போ செக்ரட்டரியாக போஸ்ட் ஆகியிருக்கேன்.
ஓகே ஓகே சார், இப்போ என்னென்ன மாதிரியான செக்யூரிட்டி சிஸ்டம் வந்து கவர்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க சார்?
கவர்மெண்ட்டோட செக்யூரிட்டி சிஸ்டம் பார்த்தீங்கன்னா இப்போ மயிலாப்பூர் ஏசி டிசி எல்லாமே வந்திருக்கிறாங்க. ஸோ ஒரு ஒரு விநாயகரும் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு, ஸோ அந்த ஒரு ஒரு விநாயகரும் லைனாக வரா மாதிரி பண்ணியிருக்காங்க. இங்கே வர சொல்ல மக்களுக்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாமல், இடைஞ்சல் இல்லாமல் அந்த விநாயகரை கரைக்கிறதுக்கு எல்லா எக்யூப்மெண்ட்ஸும் இங்கே வச்சுருக்கிறாங்க. ஸோ மக்கள் வந்து எல்லாருமே ஒரு இந்து சமயத்துலேருந்து வந்தாலும் சரி, எல்லா இதுல இருந்து வரவங்களுக்கும் நல்ல பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க இந்த வருஷம். ஸோ இது வந்து ஒரு பீஸ்ஃபுல்லாக எல்லாரும் இதில் கலந்துக்கிட்டு அந்த விழாவை சிறப்பிக்குமாறு ப்ரெஸ் ரிப்போர்ட்டரோட நீங்களும் எல்லாரும் இதில் கலந்துக்கிறதுனால எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. மக்களோட எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கு.
இப்போ இ- இ- இப்போ தற்சமயம் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பது புள்ளியார் வந்துட்டு இருக்கு வந்திருக்கு. இன்னும் நிறைய புள்ளியார் புள்ளியார் விநாயகர்லாம் வந்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் கரைக்கிறதுக்கு இன்னும் டைம் இருக்கு நம்மளுக்கு.
போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் என்ன டிஃபரன்ஸ் சார்? ஏன்னா வந்து அஹ், நிறைய பாக்குறோம், நிறைய எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் வச்சு பிள்ளையாரை இறக்கிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் எல்லாம் கையால தான் இறக்கிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் எப்படி வந்து?
இதெல்லாம் என்னன்னா, போன வருஷம் கையில் எடுத்துட்டு போய் போற சொல்ல நிறைய பேருக்கு வந்து விபத்துகள் அதிகமாக இருந்தது. ஆனால் இந்த வாட்டி விபத்துகள் யாருக்குமே இருக்கக்கூடாது, ஒரு சேஃப்டியாக பண்ணணுன்றதுக்காக இதை நான் எல்லாமே ஆஹ், காவல்துறை மற்றும் அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த நிறைய ரிப்போர்ட்டர்ஸ், நிறைய மக்களோட சேவைக்கு சேவை புரியுறவங்கலாம் வந்து இந்த விஷயத்த சொன்னதுனால அதெல்லாம் வந்து சேஃப்டியாக பண்ணணுன்றதுக்காக நாங்கள் பண்ணியிருக்கோம் இந்த வாட்டி.
Okay okay thank you sir, thank you.
ரொம்ப நன்றி. இந்த தொலைத்தொடர்பில் எங்களுக்காக தொடர்பு கொண்ட உங்களுக்கும் அனைவருக்கும் விநாயகரோட வாழ்த்துக்கள், அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும்.
என் பேர் வந்து மித்ரநீசன். நான் வந்து தேவராஜ் முதலியார் ஸ்ட்ரீட்லேருந்து வரேன்.
Okay okay என்ன மாதிரியான பிள்ளையாரை நீங்க கொண்டு வந்திருக்கீங்க?
நாங்கள் வந்து பாம்பே.
ஓகே, இப்ப ஒரு வாரமா உங்ககிட்ட பிள்ளையார் இருந்ததுல என்னென்ன மாதிரியான படையெல்லாம் படைச்சீங்க நீங்க சாமிக்கு?
நாங்கள் வந்து ஃப்ரூட்ஸ் எல்லாமே வச்சோம், கொழுக்கட்டை எல்லாமே வச்சோம். கொஞ்சம் இந்த வருஷம் எங்களுக்கு வந்து கொஞ்சம் இதுவாக இருக்குது.
ஏன், என்ன காரணம்?
ஏன்னா பர்மிஷன் வாங்கலை போலீஸ்கார்கிட்ட, வந்து உள்ளே வச்சிட சொல்லிட்டாங்க. சாமியை பார்க்கவே இல்லை. சாமியை இப்போ ஃபீலிங்காக இருக்குது. அடுத்த வருஷம் வந்து நல்லா கிராண்டாக பண்ணி பெருசாக வச்சிருவோம் விநாயகர்.
ஓகே ஓகே இந்த மாதிரி செலிப்ரேஷன் எப்படி இருக்கு உங்களுக்கு? இது பார்க்கும்போது எப்படி இருக்கு?
எங் எனக்கு ஹாப்பியாக இருக்குது. ஒரு மாதிரியா காடுக்கு தானே பண்ணுற ஒரு மாதிரியா இருக்குது.
சார், உங்க நேமே, எங்க இருந்து வந்திருக்கீங்க, எந்த மாதிரியான பிள்ளையாரை நீங்க கொண்டு வந்திருக்கீங்க?
மேடம், என் பேர் வந்து மணிகண்டன். நாங்கள் திருவேற்காட்டிலேருந்து வரோம். சிலை வந்து பத்தொம்பது வருஷமாக வச்சுட்டு இருக்கோம், சரிங்களா? நாங்கள் சித்தூர்லேருந்து பிள்ளையார் எடுத்துகிட்டு வரோம், சரிங்களா?
பத்தொன்பது வருஷமா நீங்க வந்து பிள்ளையாரை பார்க்க தான் கொண்டு வரீங்க. இந்த வருஷம் என்னென்ன மாதிரியான செக்யூரிட்டி சிஸ்டம் வந்து அதிகமாயிருக்கு, இல்ல இங்க இருக்க பீப்புள்ஸ் எவ்வளவு பேர் அதிகமாயிருக்காங்க?
பசங்க இருக்க இருக்க அதிகமாக தான் மேடம் வந்துட்டு இருக்காங்க. யாரும் கம்மியான மாதிரி இல்லை. நல்லபடியாக நாங்கள் பசங்களை மெயின்டைன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கோம்.
கவர்மெண்ட் வந்து எந்த மாதிரியான செக்யூரிட்டி வந்து கொடுத்துட்டு இருக்கு சார்?
கவர்மெண்ட் வந்து எங்களுக்கு நல்லபடியாக பாதுகாப்பு தராங்க. அவங்களும் ஒத்துழைக்கிறாங்க எங்களுக்கு நல்லபடியாக. அவங்களே ஆர்கனைசேஷன் பண்ணி கூட்டின்னு வந்து கூடயே ஒரு ஆள் வராங்க வண்டியில்.
இப்ப இவ்வளவு நாள் பிள்ளையார் நம்மளோட இருந்திருக்கோம். இப்ப திடீர்னு பிள்ளையாரை கரைக்க போறோம். ஒரு ஃபைவ் டேஸ் நம்மளோட இருந்திருக்கோம். அது உங்களுக்கு எந்த மாதிரியான ஃபீலிங்ஸ் கொடுக்குது சார்?
ஃபீலிங் இருக்கும் தான் மேடம். நாங்கள் கஷ்டப்பட்டு ஒரு நூ ஒன் ஃபிஃப்டி கிலோமீட்டர்லேருந்து எடுத்துகிட்டு வந்து வச்சு ஒரு நாலு நாள் எடுத்துகிட்டு வந்து கரைக்கிறதுனால எங்களுக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருக்குது.
எங்க இருந்து வந்திருக்கீங்க, எத்தனை வருஷமா வந்துட்டு இருக்கீங்க?
நாங்கள் இது நந்தம்பாக்கத்துலேருந்து வரோம். சௌமியா நான். நாங்கள் ஆர்மி குவார்ட்டர்ஸில் இருக்கோம். நாங்கள் நாங்கள் என்ன ரீசெண்டாக இப்போ ரெண்டு இயராக தான் வந்துட்டு வரோம். குவார்ட்டர்ஸில் இருக்க இப்போ தான் ரீசெண்டாக வந்தோம். ஆனால் போன வருஷம் வந்து பெசன்ட் நகரில் விட்டோம். அது கொஞ்சம் சிம்பிளாக இருந்த மாரி இருந்தது. இது கொஞ்சம் ஆனால் கிராண்டாக இருக்குது, பார்க்க டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஏன்னா நாங்களாம் தஞ்சாவூர் அந்த சைடா அதிலலாம் சிம்பிளாக பார்த்துட்டு இப்போ பீச்சில் வந்து விடுறது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, பார்க்க நல்லா இருக்குது.
இப்ப நீங்க வீட்ல இருந்து கொ- பிள்ளையார் எடுத்து வந்திருக்கீங்களா?
ஆமாம், வீட்டில் இருந்து எடுத்து அஞ்சு நாள் பூஜை பண்ணிட்டு வந்து இங்கே விடுறோம்.
இப்போ வந்து நம்ம வெளியில பூஜை பண்ணா எப்படி இருக்கும்னு தெரியும். வீட்டுக்குள்ள நீங்க என்னென்ன மாதிரியான பூஜை எல்லாம் பண்ணுவீங்க?
வீட்டில் இதே மாரி தான் கொழுக்கட்டை வச்சு டெய்லி ஏதாவது வந்து சுண்டல் பண்ணி அஞ்சு நாள் ஏதாவது பண்ணி படைச்சி நைவேத்தியம் பண்ணோம். சுத்தம் சுத்தபத்தமாக இருந்தோம். அஞ்சு நாளும் க்ளீன் பண்ணிட்டு அது மாரி இருந்தோம். நல்லா இருந்தது. ஒரு நல்ல வைப் இருந்தது, விநாயகர் இருந்தது.
என்ஜாய் பண்றீங்களா?
ஆ, நல்லா இருக்கு.
செக்யூரிட்டி சிஸ்டம்லாம் எப்படி இருந்ததுக்கா?
ஏ, நல்லா இருக்கு. நல்லா கவனமா எல்லாமே சூப்பரா இருந்தது பார்க்க. நாங்க டிராஃபிக்கும் ரொம்ப முன்னாடி நாங்கள் ரொம்ப எதிர்பார்த்தோம், ரொம்ப டிராஃபிக்கா இருக்கும், வர முடியாதோன்னு நினைச்சோம். ஆனா எல்லா இடத்துலயும் போலீஸ் நின்று விட்டுட்டே இருக்காங்க, டக்கு டக்குன்னு விட்டுட்டு இருக்காங்க. அதனால நல்லா சேஃப்டியா தான் இருந்தது.